வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நமது படையினரின் துணிச்சலையும் திறனையும் வெளிப்படுத்தியுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். நாடு முழுவதும் இருநூற்று நாற்பத்தி நான்கு மாவட்டங்களில் போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை இன்று நடைபெற்றது. சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் இருபத்தி இரண்டு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். தமிழகத்தில் பொறியியல் படிப்புக்கான விண்ணப்ப பதிவு இன்று தொடங்கியது. மகளிர் முத்தரப்பு ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருபத்தி மூன்று ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை வென்று இறுதியாட்டத்திற்கு முன்னேறியது. இனி விரிவான செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நமது படையினரின் துணிச்சலையும் திறனையும் வெளிப்படுத்தியுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் எல்லைப் பகுதிகளுக்கான சாலை நிறுவனத்தின் ஆண்டு தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். ஆபரேஷன் சிந்தூரை சிறப்பாக நடத்திய பாதுகாப்பு படையினருக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறினார். தீவிரவாத அமைப்புகளின் இலக்குகள் துல்லியமாக இதில் தாக்கப்பட்டதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த தாக்குதலில் பொதுமக்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். பாதுகாப்பு படையினருக்கு முழு ஆதரவு அளித்ததற்காக பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறினார். அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்களே ஆபரேஷன் சிந்தூரில் கொல்லப்பட்டதாகவும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சியும் பாதுகாப்பு படையினரின் நடவடிக்கைகளுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளது. இன்று புதுதில்லியில் நடைபெற்ற அக்கட்சியின் அவசர பணிக்குழு கூட்டத்திற்கு பின்னர் வெளியிட்ட அறிக்கையில் காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே இதனை தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர் பகுதிகளில் உள்ள தீவிரவாத அமைப்புகளை குறிவைத்து பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட இந்த துணிச்சலான மற்றும் உறுதியான நடவடிக்கைகள் பாராட்டுதலுக்குரியது என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பு தொடர்பாக மத்திய அரசு மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் காங்கிரஸ் ஆதரவு அளிக்கும் என்று திரு மல்லிகார்ஜுன் கார்கே அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே ஜம்மு காஷ்மீரை ஒட்டிய எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் ராணுவத்தினர் தொடர்ந்து அத்துமீறி தாக்குதல் நடத்தி வருகின்றனர். பூஞ்ச் மற்றும் தங்தார் மாவட்டங்களில் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளை குறிவைத்து பாகிஸ்தான் இந்த தாக்குதல் நடத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதில் பதினைந்து பேர் உயிரிழந்ததாகவும் நாற்பத்து மூன்று பேர் காயமடைந்ததாகவும் அவர் மேலும் கூறுகிறார். இந்நிலையில் பகல்காம் தாக்குதலில் தொடர்புடையவர்கள் குறித்த தகவல்கள் மற்றும் காணொலிகளை வழங்குமாறு தேசிய புலனாய்வு அமைப்பு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஒன்பது ஐந்து எட்டு எட்டு ஒன்று ஆறு என்ற கைபேசி எண்ணிலும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு மூன்று ஆறு எட்டு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி எண்ணிலும் பொதுமக்கள் தகவல்களை வழங்கலாம் என்றும் தேசிய புலனாய்வு அமைப்பு கூறியுள்ளது.
பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீருக்கு உட்பட்ட இடங்களில் செயல்படும் ஒன்பது தீவிரவாத முகாம்களை இந்திய பாதுகாப்பு படையினர் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் தாக்கியதற்கு உலக நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக இந்தியாவிற்கான இஸ்ரேல் தூதர் திரு ரேவன் அசார் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், தீவிரவாத தாக்குதலிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக இந்தியா மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் ஆதரவு அளிக்கப்படும் என்று கூறியுள்ளார். தீவிரவாத செயல்களை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்று ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மரியா ஜக்கரோவா கூறியுள்ளார். தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்கு உலகளாவிய ஒத்துழைப்பு அவசியமாகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தீவிரவாதத்திற்கு எதிரான நிலைப்பாட்டில் உறுதியுடன் உள்ளதாக கூறியுள்ள ஜப்பான், இரு நாடுகளும் கட்டுப்பாட்டுடன் செயல்படுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னர் நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருவதாக கூறியுள்ள ஜெர்மனி, இந்தியா மற்றும் பாகிஸ்தானுடன் தொடர்பில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த பிரச்சினையில் இரு நாடுகளுக்கும் பேச்சுவார்த்தை மூலம் சுமூகமான தீர்வை காண உதவ தயாராக உள்ளதாக கத்தார் தெரிவித்துள்ளது. உத்தரகாண்டின் முக்கிய இடங்களில் பாதுகாப்பை வலுப்படுத்துமாறு அம்மாநில முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இன்று இது தொடர்பாக நடைபெற்ற உயர்நிலை ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், கண்காணிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறும் காவல்துறையினரை கேட்டுக் கொண்டார். சர்தாம் யாத்திரை நடைபெறவுள்ள பகுதிகளிலும் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் வலுப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். குறிப்பாக எல்லைப் பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் இந்த கூட்டத்தில் அறிவுறுத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ராஜஸ்தானிலும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு கூறியுள்ளது. பிகானேர், ஜோத்பூர் மற்றும் கிஷாங்கர் ஆகிய இடங்களில் உள்ள விமான நிலையங்களிலிருந்து இயக்கப்படும் விமானங்களின் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. எல்லைப் பகுதியை ஒட்டிய மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டது. அரசு ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டு தலைமையகத்தை விட்டு வெளியேறக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நாடு முழுவதும் போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை இருநூற்று நாற்பத்தி நான்கு மாவட்டங்களில் இன்று நடைபெற்றது. தில்லியில் நடைபெற்ற பாதுகாப்பு ஒத்திகையில் தீயணைப்பு படை வீரர்கள், காவல்துறையினர் மற்றும் தன்னார்வலர்கள் பங்கேற்றனர். இன்றிரவு எட்டு மணி முதல் எட்டு பதினைந்து மணி வரை தில்லி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு ஒத்திகை மேற்கொள்ளப்படவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஒடிசாவில் பனிரண்டு மாவட்டங்களில் இந்த ஒத்திகை நடைபெற்றது. புவனேஸ்வர், சம்பல்பூர், ரூர்கேலா உள்ளிட்ட நகரங்களில் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. அம்மாநில ஆளுநர் மாளிகையில் மாலை நான்கு மணி அளவில் சைரன் ஒலிக்கப்பட்டு இந்த ஒத்திகை தொடங்கியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கேரளாவில் நூற்று இருபத்தாறு இடங்களில் இந்த ஒத்திகை நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். காவல்துறையினர், தீயணைப்புத்துறையினர், பாதுகாப்பு தன்னார்வலர்கள் இதில் பங்கேற்றதாகவும் அவர் கூறுகிறார். அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த ஒத்திகை நடைபெற்றதாக கேரள மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சென்னை துறைமுகம் மற்றும் கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் இந்த ஒத்திகை நடைபெற்றது. சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் இருபத்தி இரண்டு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பிஜப்பூர் மாவட்டத்திற்குட்பட்ட கர்குட்டா வனப்பகுதியில் நக்சலைட்டுகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து பாதுகாப்பு படையினர் அந்த பகுதியை சுற்றி வளைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது இரு தரப்பினருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நேரிட்டதாகவும் இதில் இருபத்தி இரண்டு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அப்பகுதியில் நக்சலைட்டுகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். சிபிஐ இயக்குநர் திரு பிரவீன் சூடின் பதவிக்காலத்தை ஓராண்டிற்கு மத்திய அரசு நீட்டித்துள்ளது. நியமனங்களுக்கான மத்திய அமைச்சரவைக் குழு இதற்கான ஒப்புதலை வழங்கியுள்ளது. திரு பிரவீன் சூட் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஓய்வு பெறவிருந்த நிலையில் இந்த பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொறியியல், கலை, அறிவியல் மற்றும் பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகளுக்கான இணையவழி விண்ணப்ப பதிவினை உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் இன்று தொடங்கி வைத்தார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் உயர் அதிகாரிகள் பலர் பங்கேற்றனர். மேற்கு வங்கத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. தேர்வில் தொன்னூற்று ஒரு சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளதாக அம்மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கின்றது. பஞ்சாபில் நேரிட்ட சாலை விபத்தில் ஆறு பள்ளி மாணவர்கள் உயிரிழந்தனர். பாட்டியாலாவில் பள்ளி மாணவர்கள் சென்று கொண்டிருந்த வாகனம் டிப்பர் லாரியுடன் மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. மகளிர் முத்தரப்பு ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருபத்தி மூன்று ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை வென்று இறுதியாட்டத்திற்கு முன்னேறியது. கொழும்புவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று முப்பத்தி ஏழு ரன் எடுத்தது. ஜெமிமா ரோட்ரிகஸ் அதிரடியாக ஆடி நூற்று ஒரு பந்துகளில் நூற்று இருபத்து மூன்று ரன் குவித்தார். முன்னூற்று முப்பத்தி எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்த தென்னாப்பிரிக்கா ஏழு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று பதினான்கு ரன் எடுத்து தோல்வியடைந்தது. வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ள இறுதியாட்டத்தில் இந்தியா இலங்கையை எதிர்கொள்கிறது. ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் ஆல்ரவுண்டர் பிரிவில் இந்தியாவின் ரவீந்திர ஜடேஜா தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறார்.
தைபே ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பதினேழு, இருபத்தொன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் சீன தைபேயின் சியா ஹவோ லீயை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் உன்னட்டி ஹூடாவும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் குழு பிரிவில் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஆசிய செஸ் சாம்பியன் போட்டி ஐக்கிய அரபு எமிரேட்டில் இன்று தொடங்கியது. இந்தியாவின் நிகல் சரீன் உட்பட பதினெட்டு பேர் இதில் பங்கேற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நமது படையினரின் துணிச்சலையும் திறனையும் வெளிப்படுத்தியுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். நாடு முழுவதும் இருநூற்று நாற்பத்தி நான்கு மாவட்டங்களில் போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை இன்று நடைபெற்றது. சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் இருபத்தி இரண்டு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். தமிழகத்தில் பொறியியல் படிப்புக்கான விண்ணப்ப பதிவு இன்று தொடங்கியது. மகளிர் முத்தரப்பு ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருபத்தி மூன்று ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை வென்று இறுதியாட்டத்திற்கு முன்னேறியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.